أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعلموا ان فيكم رسول الله لو يطيعكم في كثير من الامر لعنتم ولكن الله حبب اليكم الايمان وزينه في قلوبكم وكره اليكم الكفر والفسوق والعصيان குலா ராஷிதூன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம் அதில் ஆறு வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம் ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சஹாபாக்களிடத்தில் மிக அழகாக ஒரு விஷயத்தை பேசுகின்றான் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் உங்களோடு இருக்கிறார்கள் என்பதை முதலில் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் நீங்கள் அப்படி இப்படி என்ற ஒரு சமூகம் கிடையாது யாரை இறை தூதராக நாம் அனுப்பியிருக்கிறேனோ யார் ரஹ்மத்துள்ளில் ஆலமீனாக இருக்கிறார்களோ அவர்களே உங்களோடு இருக்கிறார் உங்களுக்கு சத்தியத்தின் பக்கம் வழிகாட்டுகிறார் உங்களின் மீது ஆர்வம் கொண்டிருக்கிறார் நீங்களெல்லாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று பேராசையில் அவர் இருக்கிறார் இப்படிப்பட்ட இறை தூதர் செல்லல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள் அதே போன்று நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கெல்லாம் இறை அவர்கள் செவிசாய்த்து விட்டால் அது உங்களுக்கே சிரமமானதாக மாறிவிடும் அது உங்களுக்கே கஷ்டமானதாக இழப்புக்குள்ளாக அது மாறிவிடும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு உங்களுடைய உள்ளங்களுக்கு அல்லாஹு தாலா ஈமானை விருப்பமானதாகத்தானே ஆக்கி வைத்திருக்கிறான் ஈமான் என்று சொன்னாலே அதை உள்ளம் ஈர்க்கும்படியாகத்தான் உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் அதே போன்று உங்களுடைய உள்ளங்களுக்கு அந்த ஈமானையே அழகானதாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான் யாருடைய உள்ளத்தில் ஈமான் இல்லையோ அதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் அப்படிப்பட்ட நிலையில் உங்களை ஆக்கி வைத்திருக்கிறான் அப்படி இருக்கும் பட்சத்தில் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹும் அலஹி வசல்லம் அவர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஏன் கசப்பாக தெரிய வேண்டும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் மனப்பூர்வமாக அதை சம்மதியுங்கள் அதை புறக்கணிப்பதோ அதை துச்சமாக கருதுவதோ கிடையாது ஏனென்றால் ஈமான் உங்களுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது பிரியமானதாக இருக்கிறது அதை கொண்டு அல்லாஹு தாலா அழகாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான் அதே போன்று அல்லாஹுக்கு மாறு செய்தல் பாவம் செய்தல் இறை நிராகரிப்பு போன்றவற்றை உங்களுடைய உள்ளங்களுக்கு அல்லாஹு தாலா வெறுப்பானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான் மேலும் இந்த நிலையில் யாருடைய உள்ளம் அமையப்பெற்று விட்டதோ இ கஹுமுர் ராஷிதூன் அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த ஏழாவது வசனம் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஹப்பப இலைக்குமுள் ஈமான் குலூபிக்கும் என்ற இந்த வாக்கியத்திற்கு தோதுவாகவே அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் வகது போர்க்களத்தில் மிக உருக்கமான ஆழமான அழகான துஆா ஒன்றை கேட்டிருக்கிறார்கள் பல இடங்களில் பலதரப்பட்ட துவாவை அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் வகது களத்திலே கேட்டார்கள் அதில் நமக்கு தேவையான இந்த து இந்த இந்த வார்த்தைகளை கொண்டு நபி சல்லல்லாஹும் அலீஹி வசல்லம் அவர்கள் வகது களத்திலே நின்று கேட்கிறார்கள் இந்த துறாவை ஆழமாக கவனியுங்கள் நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுடைய துவாவில் தங்களுடைய சொந்த தேவைக்காகவோ அல்லது மற்ற மற்ற விஷயத்திற்காகவோ இல்லை நேரடியாக அல்லாஹாவை புகழ்கிறார்கள் பின்பு அல்லாஹிடத்திலே கேட்கக்கூடிய துரா என்பது பொதுவாக எல்லோருக்கும் சேர்த்து கேட்கிறார்கள் பின்பு இந்த தீனுக்காக நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுடைய கேட்கக்கூடிய இந்த துவாவை நாம் பார்க்கிறோம் சமூகத்துக்காக பொதுவானதாக கேட்கிறார்கள் அதே போன்று இந்த துவை காணும் போதெல்லாம் இறை ஒவ்வொரு இறை தூதர்களுடைய இப்படித்தான் அல்லாஹிடத்திலே இருந்திருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது அதே நேரத்தில் போர்க்களத்தில் நின்று கேட்கக்கூடிய இந்த துவாவை காணும் போது எதிரி படைகள் எவ்வளவு பலமானவர்களாக இருந்தாலும் அவர்கள் எண்ணிக்கையில் எவ்வளவு கூடுதலான கூடுதலானவர்களாகவே இருந்தாலும் இவர்களை விட ஆயுதங்களும் குதிரைகளும் ஒட்டகங்களும் அவர்களிடத்தில் அதிகமானதாகவே இருந்தாலும் இந்த பக்கம் இருந்த சஹாபாக்களுக்கும் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுக்கும் உறுதுணையாக வலுவாக இருந்தது அவர்களுடைய ஈமான் அவர்களுடைய தக்குவால் அவர்களுடைய தவக்குள் அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படக்கூடிய துவாதான் இந்த துவாவை கேட்டுவிட்டு அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் நாம் அல்லாஹை சார்ந்திருக்கிறோம் என்ற நம்பிக்கை உறுதியான நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு போர்க்களத்திலும் குதித்தார்கள் அல்லாஹும் அவர்களுக்கு வெற்றியை தந்தான் இந்த துணாவை பாருங்கள் அல்லாஹும் அலா கல்ஹம் அல்லாஹுவே புகழ் அனைத்தும் உனக்கே உரித்தாகட்டும் அல்லாஹும் அலா காபில நீ எதை விரித்தாயோ அதை மடக்குபவர் யாரும் இல்லை வலா லிமா கபல்த நீ எதை சுருக்கினாயோ மடக்கினாயோ அதை விரிப்பவர் யாரும் இல்லை லிமன் நீ யாரை வழிக்கேட்டில் விட்டு விட்டாயோ அவரை நேர்வழிப்படுத்துபவர் யாரும் இல்லை நீ யாரை நேர்வழி அடைய செய்து விட்டாயோ அவரை வழி கெடுப்பவர் யாரும் இல்லை வலாத்திய லிமா மனத்த நீ யாருக்கு கொடுக்காமல் தடுத்து விட்டாயோ அவருக்கு கொடுப்பவர் யாரும் இல்லை வலா மா நீமா நீ யாருக்கு கொடுத்தாயோ அவரை தடுப்பவர் அவருக்கு கொடுக்காமல் தடுப்பவர் யாரும் இல்லை வலா முகர்ரிபலிமா பாத்த நீ யாரை விட்டு எதை தூரமாக ஆக்கினாயோ அதை நெருக்கமாக்குபவர் யாரும் இல்லை வலா முபாஹிதலிமா கர்ரபுத்த நீ எதை நெருக்கமாக ஆக்கினாயோ அதை தூரமாக்குபவர் யாரும் இல்லை அல்லாஹும் அபுசுத் அலைனா மின் பரகாத்திக்க வரஹமத்திக்க வஃபலிக்க வரிசிக்க அல்லாஹுவே உன்னுடைய அபிவிருத்தி உனது கிருபை உனது சிறப்பு உனது வாழ்வாதாரம் இவை எல்லாவற்றையும் எங்கள் மீது நீ விரிவடைய செய்வாயாக எங்கள் மீது இந்த நியாமத்துகளை எல்லாம் நீ அதிகமதிகமாக ஆக்குவாயாக அல்லாஹு அல்லதி வலா யசூலு அல்லாஹ்வே எங்களை விட்டு மாறாததுமான எங்களை விட்டு அகலாததுமான உனது பூரணமான நிலையான நியமத்தை உன்னிடத்திலே நாங்கள் கேட்கிறோம் அல்லாஹும் இன்னி அஸ் அலுக்கன் நயிம யவுமல் ஐலா வல் அம் ந யவுமல் ஹவுஃப் அல்லாஹே பயம் தரக்கூடிய நாளில் நிம்மதியையும் அதே போன்று வறுமையான நாளையில் உனது அருட்கொடைகளையும் நாங்கள் உன்னிடத்திலே கேட்கிறோம் அல்லாஹும் இன்னி ஆ பிக்க மின் ஷர்ரிமா ஆ தைத்தனா வ ஷர்ரிமா மனாத்தனா அல்லாஹ்வே எதை நீ எங்களுக்கு கொடுத்தாயோ அதில் இருக்கக்கூடிய தீங்கை விட்டும் எதை நீ எங்களை விட்டு தடுத்து விட்டாயோ அதில் இருக்கக்கூடிய தீங்கை விட்டும் உன் நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம் அல்லாஹும் மஹபிப் இலை ஈமான் ஒசின் ஹூஃபி குலூபினா அல்லாஹ்வே ஈமானை எங்களுடைய உள்ளங்களுக்கு ஈமானை எங்களுக்கு பிரியமானதாக ஆக்குவாயாக ஒசின் ஹூ ஃபி குலூபினா மேலும் அந்த ஈமானை எங்களுடைய உள்ளங்களுக்கு அழகானதாக ஆக்குவாயாக வல் வல் இறை நிராகரிப்பு பாவம் மேலும் அல்லஹாவை மறுத்தல் மாறு செய்தல் போன்ற விஷயத்தை எங்களுடைய உள்ளங்களுக்கு எங்களின் பக்கம் நீ வெறுப்பானதாக ஆக்குவாயாக ராஷிதீன் எங்களை நல்லவர்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக அல்லாஹும் ம தவனா முஸ்லிமீன் இந்த துவாவை நல்லா கேளுங்க ஒவ்வொரு இறை தூதர்களும் கேட்ட துவா இந்த இடத்தில் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்களும் கேட்கிறார்கள் அல்லாஹும் ம தவஃபனா முஸ்லிமீன் அல்லாஹ்வே எங்களை நீ முஸ்லிமாக மரணிக்க செய்வாயாக எப்போதும் உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் எங்களை நீ மரணிக்கச் செய்வாயாக வ அஹினா முஸ்லிமீன் எங்களை முஸ்லிம்களாகவே நீ வாழ வைப்பாயாக வ அல் ஹெத்னா எங்களை சாலிஹீன்களோடு எங்களை சேர்த்தருள்வாயாக அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி சேர்த்தருள்வாயாக ஹைர ஹசாயா வலா முஃப்தூ நாங்கள் குழப்பமானவர்களாக இல்லாமல் அதனாவது ஃபித்னாவுக்கு ஆளாக்கப்பட்டவர்களாகவும் நாங்கள் இல்லாமல் நாங்கள் இழிவ இழிவடைய இழிவடைய கூடியவர்களாகவும் நாங்கள் இல்லாமல் அப்படி இருக்கும் நிலையில் எங்களை ஜமாத்தில் எங்களை நீ சேர்த்தருள் புரிவாயாக இந்த துவாவை நீங்கள் குர் ஆனிலே யூசுப் அலே அவர்களுடைய துவாவிலும் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு யூசுஃப் அலி இஸ்லாம் துவா கேட்டிருக்கிறாங்க முற்றிலும் உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் என்னை நீ மரணிக்கச் செய்வாயாக மேலும் வ அலஹினி பிஸ் சாலியத்தின் சாலி என்னை நீ சேர்த்துள்ளபுரிவாயாக அதையே அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்கள் இங்கு கேட்கிறார்கள் மேலும் அல்லாஹும் மகாத்திலில் கஃபரத் அல்லதீன யுகதிபூன் ருசுலக் வயசுத்தூன் அன் சபீலக் அல்லாஹ்வே உனது இறை தூதர்களை மறுத்து பொய்யாக்கினார்களே மேலும் உனது பாதையில் செல்வதை விட்டு மக்களை தடுத்தார்களே இப்படிப்பட்ட இறை நிராகரிப்பாளர்களை நீ கொன்று விடுவாயாக் மேலும் அவர்கள் மீது உனது வேதனை தரக்கூடிய அதாபை நிலவச் செய்வாயாக இலாஹல் மக்காத்திலில் அல்லாஹ்வே வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் யார் நிராகரிப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களையும் நீ கொன்று விடுவாயாக சத்திய கடவுளே என்று இந்த துவாவை அல்லாவின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் முடித்தார்கள் ரவாஹு நசாய் நசையில் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம் நசை குபராவில் பார்க்கலாம் அதே போன்று ஹாக்கிமில் இந்த துவா இடம் பெறுகிறது தபரானி கபீரிலும் இந்த துவா இடம் பெறுகிறது முஸ்னத் அஹமதிலும் இந்த துவாவை நீங்கள் பார்க்கலாம் நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே எப்போதும் துரா கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் அதிகமாக வலுவடைய செய்தது போர்க்களத்தில் அவர்களுடைய பாதங்களை உறுதிப்பட செய்தது இது போன்ற தான் என்பதை நாம் பார்க்கிறோம் நமக்கு இந்த இடத்தில் மிக முக்கியமானது ஈமானை அல்லாஹு தாலா உள்ளத்திற்கு விருப்பமானதாகவும் அதையே அழகானதாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான் இது முக்மீன்களுக்கு பொருந்தும் யாருடைய உள்ளத்தில் ஈமானுடைய நிலைப்பாடு ஈமானுடைய சுவை இல்லையோ ஈமான் யாருடைய உள்ளம் அழகானதாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுடைய உள்ளத்தில் இறை நிராகரிப்பு புகுந்திருக்கிறது என்பது பொருள் அவர்களுடைய அவர்களுடைய உள்ளத்தில் பாவம் புகுந்திருக்கிறது என்பது பொருள் அவர்களுடைய உள்ளத்தில் இசியான் மாறு செய்தல் புகுந்திருக்கிறது என்பது பொருள் யாருடைய உள்ளங்கள் இந்த மூன்றையும் வெறுக்கிறதோ இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தில் ஈமான் பிரியமானதாகவும் ஈமான் அழகானதாகவும் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பது பொருள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் பின்பு எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா இதை எப்படி சொல்றான் அல்லாஹு தாலா இப்படி செஞ்சிருக்கிறானே உங்களுடைய உள்ளத்திற்கு ஈமானை பிரியமானதாகவும் உங்களுடைய உள்ளங்களுக்கு அதையே ஈமானையே அழகானதாகவும் ஆக்கி வைத்திருக்கிறானே இது அல்லாஹின் புறத்தில் சிறப்பாகும் இது அல்லாஹுடைய அருட்கொடை ஒரு முமீனுக்கு இதை தாண்டி அருட்கொடை வேறு எதுவும் இருக்காது இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய வீடுகள் வசதிகள் வசதி வாய்ப்புகள் சம்பள பணம் இது எல்லாவற்றையும் தாண்டி ஒருவருடைய உள்ளம் ஈமானை சுவைக்கிறதா ஒருவருடைய உள்ளம் ஈமானை ஆசைப்படுகிறதா அவருடைய உள்ளத்தில் ஈமான் இருப்பதையே அவர் தனக்கான அழகானது என்று விரும்புகிறாரா தன்னை அலங்காரம் செய்து கொள்ளக்கூடிய பல மேக்கப் கிட்ஸ்கள் இருக்கலாம் ஆனால் ஈமானை கொண்டு உள்ளத்தை அலங்கரிக்கக்கூடிய இப்படி ஒருவர் எடுத்துக்கொள்கிறார் தன் உள்ளத்திற்கு ஈமான் தான் அழகு ஈமான் இல்லாமல் உலகத்தில் எது இருந்தாலும் நான் அழகானவன் இல்லை அது எனக்கு அழகானதல்ல ஈமான் என்னிடத்திலே இருக்க வேண்டும் என்று அவருக்கு ஈமான் தான் அவருடைய அழகு சாதனமாக மிகப்பெரிய பொருளாக யாருடைய உள்ளத்திற்கு இருக்கிறதோ இப்படி அல்லாஹு தாலா யாருடைய உள்ளத்தை ஆக்கியிருக்கிறானோ இது அல்லாஹின் புறத்திலிருந்து அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பும் மிகப்பெரிய அருட்கொடையும் இது ஆகும் வல்லாஹும் அலீமுன் ஹக்கீம் அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹ் முடிக்கின்றான் இதுவரை சூரத்துல் குஜராத்தினுடைய எட்டு வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம் இப்போது ஒன்பதாவது வசனத்திலும் பத்தாவது வசனத்திலும் இந்த சமூகத்திற்கு மிக அழகான செய்தி அல்லாஹு தாலா ஒற்றுமையை பற்றி பேசுகின்றான் சமூகம் இன்று பிளவுபட்டு கிடக்கிறது கிடைக்கிறது இந்த பிளவுபட்டு கிடக்கக்கூடிய இந்த சமூகத்தை எப்படி உங்களை நாம் சகோதரத்துவமாக ஆக்கியிருக்கிறோம் என்ற செய்தி அல்லாஹு தாலா பேசுகின்றான் இன்ஷா அல்லா அதை நாளைய தினத்தில் பார்க்கலாம் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக சுஹானக் அல்லாஹும் அஷ்ஹது அல்லா இல்லாஹ இல்லா அந்த அத்தூபு இல்லை